நண்பர்கள் யாவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். நேற்றைய தினம் Thoothukudi Nazareth திருமணத்தை சார்ந்த swayerpuram உள்ள சிஎஸ்ஐ ஆலயத்திற்கு அசன விழாவிற்கு நான் சென்றேன். என்னுடைய அன்பிற்கும் பாசத்திற்கும் உரிய நண்பர் ராஜேஷ் ரவிச்சந்தர் அவர்கள்தான் அந்த திருமணத்தில் அவர்கள் எக்ஸிக்யூட்டிவ் மெம்பராக இருக்கிறார்கள். அது மாத்திரமல்ல, போப்ஸ் இன்ஜினியரிங் காலேஜில் தாளாளராகவும் இருக்கிறார்கள். அவர்களோடு சந்தித்து பேசி அங்கு உள்ள திருச்சபை பிள்ளைகள்லாம் சந்திக்க கற்றுக் கொடுத்த கிருபைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஜியு போப் அவ்வளோ ஒரு பெயர் பெற்ற புகழ்பெற்ற தமிழ் இலக்கியத்தில் புகழ்பெற்ற ஒரு தேவ மனிதர். அவர் உருவாக்கின அந்த திருச்சபையில் போய் பங்கு பெற்றது மிகுந்த மகிழ்ச்சி. அது மாத்திரமல்ல, திரளான இளைஞர்கள் துரிதமாக சுறுசுறுப்பாக அவர்கள் பரிமாறின காட்சிகள் கண்கொள்ளா காட்சிகள். இப்படிப்பட்ட ஒரு அருமையான ஒரு கொடை, ஒரு ஈகை செய்கிற இந்த பழக்கத்தை ஏற்படுத்தி வைத்த முன்னோர்களை நாம் நினைவு கூறுவோம். எல்லாரும் சந்தோஷமாய் வந்தார்கள், சாப்பிட்டார்கள், வாங்கி சென்றார்கள். அது மாத்திரமல்ல, அந்த ஆலயத்திற்குள் செல்லும் பொழுது ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபது என்று நினைக்கிறேன், அந்த கல்வெட்டை உங்களுக்கு காட்டுகிறேன். அப்பொழுது உள்ள அந்த ஆலயம் அப்படியே இருக்கிறது. அந்த சில ரெனோவேஷன் மாத்திரம் பண்ணியிருக்கிறார்கள், மற்றபடியெல்லாம் அப்படியே இருக்கிறது. அந்த ஒரு ஆலயத்திற்குள் சென்று அதை மலரும் நினைவுகளை பார்க்க கர்த்தர் கிருபை செய்தார். ஆகவே இப்படிப்பட்ட காரியங்களில் கர்த்தருடைய பிள்ளைகள் செயல்படுவது அவர்களுக்கு மாத்திரமல்ல, அவர்கள் குடும்பத்திற்கும் சந்ததிக்கும் மிகுந்த ஆசீர்வாதத்தை கொண்டு வரும். அது மாத்திரமல்ல, ரெட் அலர்ட், ஆரஞ்சு அலர்ட் என்று அறிவிப்பு கொடுத்தார்கள். ஆனால் கர்த்தருடைய பிள்ளைகளுக்காக அந்த மழையை கர்த்தர் தடுத்து நிறுத்தியிருக்கிறார் என்றுதான் நான் சொல்ல முடியும். இவ்வளோ கூட்டம் ஜனங்கள், திரளான ஜனங்கள் வந்து வயிறார சாப்பிட்டு சென்றார்கள். எவ்வளோ பெரிய ஒரு பாக்கியம். ஆகவே இந்த காரியத்தில் ஈடுபட்ட ஒவ்வொருவரையும் கர்த்தர் அவருடைய இரு கரத்தினால் தொட்டு ஆசீர்வதிக்கட்டும் என்று நான் ஜெபிக்கிறேன், வேண்டிக் கொள்கிறேன்.
அது மாத்திரமல்ல, Thoothukudi Nazareth திருமடத்தில் எல்லா டிசிக்களையும் அன்போடு அழைக்கிற இந்த ஆன்மீக அணியோடு நீங்கள் இணைந்து வருவீர்கள் என்று நம்புகிறேன். அநேகரை நான் சந்தித்து வருகிறேன். ஒரு நல்லதொரு மாற்றத்தை நம்முடைய Thoothukudi Nazareth திருமணத்தில் கொண்டு வரப்போகிறோம். ஒரே குடும்பமே மாற்றி மாற்றி ஆட்சியில் அமர்வதை பார்த்து கொண்டு நாம் சும்மா இருப்ப வேண்டியதில்லை. நல்ல பண பணத்தை விரும்பாத, அதாவது பணத்தை போட்டு பணத்தை எடுக்க வேண்டும் என்று விரும்பாத, சுயநலமற்ற, கர்த்தருக்காக, திருச்சபைக்காக, திருச்சபை பிள்ளைகளுக்காக ஏதாயிலும் ஒன்று செய்ய வேண்டும் என்று விரும்புகிற நல்லவர்களை பெருமன்ற உறுப்பினர்களை நாம் தேர்ந்தெடுப்போம். எல்லா பகுதியிலும் Thoothukudi திருமண Nazareth திருமண எல்லா பகுதிகளிலும் நல்ல ஜெபிக்கக்கூடிய, வேதத்தை வாசிக்கக்கூடிய, ஊழியத்தை விரும்பக்கூடிய, சபை வளர்ச்சியை விரும்பக்கூடிய, இங்கிருந்து ஏதாகிலும் ஒரு பணத்தை எடுக்கலாம் சுரண்டலாம் என்று விரும்பாதவர்களை நாம் இந்த பெருமன்ற உறுப்பினராக நாம் தேர்ந்தெடுக்க போகிறோம். நிச்சயமாக வெகு விரைவில் தேர்தல் நடைபெறும். அருமையான ஒரு லே செக்ரட்டரியை நாம் தேர்ந்தெடுக்க போகிறோம். நிச்சயமாக கர்த்தர் நமக்கு உறுதுணையாக இருப்பார் என்பதில் மாற்று கருத்தில்லை. எல்லாரும் ஜெபிக்க ஆரம்பித்து விடுங்கள். பெண்கள் ஐம்பது சதவீதம் நீங்கள் உற்சாகமாக இந்த ஊழியத்தில் இறங்க வேண்டும். இது அரசியல் என்று நீங்கள் தள்ளிவிடாதீர்கள். நீங்கள் வந்தால் இது புனிதமாகும். நீங்கள் வந்து ஜெபிக்க ஜெபிக்க தான் ஊழியங்கள் வளரும். ஆகவே நீங்கள் இதை தூரமாக நின்று வேடிக்கை பார்க்காமல் நீங்களும் உள்ளே வருவதற்கு உங்களுக்கு ஐம்பது சதவீதம் இடஒதுக்கீடு நாங்கள் ஒதுக்குகிறோம். நிச்சயமாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நேற்று தினம் வந்தது என் உள்ளத்தில் மிகுந்த சமாதான, சந்தோஷம், மகிழ்ச்சி. நீங்களும் இந்த வீடியோவை பாருங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.